Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே வேறு சமூகத்தை சேர்ந்தவரை காதலித்ததால் 22 வயதாகும் இளம் பெண் வித்யா என்பவர் ஆணவ கொலை செய்யப்பட்டது விசாரணையில் உறுதியாகியுள்ளது. வெண்மணி என்ற வாலிபரை வித்யா 3 ஆண்டுகளாக காதலித்து வந்ததாகவும், இது பிடிக்காத அவரது அண்ணன் ஆணவ கொலை செய்ததும் போலீஸ் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. Tirupur மாவட்டம் பல்லடம் அருகே பருவாய் பகுதியைச் சேர்ந்தவர் தண்டபாணி. இவர் பீரோ தயாரிக்கும் கம்பெனியில் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி தங்கமணி. இவருக்கு 22 வயதில் வித்யா என்ற மகள் உள்ளார். இவர் கோவை அரசு கல்லூரியில் பட்டப்படிப்பு படித்து வந்தார். கடந்த மார்ச் 30ஆம் தேதி வித்யாவின் பெற்றோர் கோவிலுக்கு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. வீட்டில் வித்யா மட்டும் தனியாக இருந்திருக்கிறார். மாலையில் பெற்றோர் வீடு திரும்பிய போது வித்யா மீது வீட்டிலிருந்த பீரோ சரிந்து கிடந்தது. இதனால் வித்யா தரையில் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்துள்ளார். இதனையடுத்து உறவினர்களுக்கு தகவல் கொடுத்து அவர்களுடன் சேர்ந்து போலீசுக்கு தெரியாமல் வீட்டு அருகே உள்ள மயானத்தில் வித்யாவின் உடலை புதைத்து விட்டனர். இதற்கிடையேதான் வித்யா தன்னுடன் கல்லூரியில் படித்த திருப்பூரைச் சேர்ந்த வெண்மணி என்ற இளைஞரை 3 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு வித்யாவை பெண் கேட்டு வெண்மணி குடும்பத்தார் வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இவர்களின் காதலை வித்யாவின் பெற்றோர் ஏற்றுக்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் வெண்மணி வித்யாவின் செல்போனுக்கு தொடர்பு கொண்ட போது சுவிட்ச் ஆஃப் ஆகி இருந்ததாம். இதனைத் தொடர்ந்து காதலியை பார்க்க வந்திருக்கிறார் வெண்மணி. அப்போதுதான் காதலி இறந்த தகவல் அவருக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து காதலியின் இறப்பில் சந்தேகம் உள்ளதாக வெண்மணி காமநாயக்கன்பாளையம் போலீசில் புகார் கொடுத்தார். இதற்கிடையே வேறு சமூகத்தை சேர்ந்தவரை காதலித்ததால் வித்யா ஆணவ கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்தது. இதனையடுத்து காமநாயக்கன்பாளையம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். இறந்த வித்யாவின் வீட்டில் தடயவியல் நிபுணர்களுடன் சென்று போலீசார் சோதனையும் நடத்தினர். மேலும் கல்லூரி மாணவி வித்யா மீது சாய்ந்ததாக கூறப்படும் பீரோவில் கை ரேகைகள் பதிவாகி உள்ளதா என ஆய்வும் செய்தனர். இதற்கிடையே கிராம விஏஓ பூங்கொடி காமநாயக்கன்பாளையம் போலீசில் வித்யா மர்மமாக இறந்ததோடு யாருக்கும் தகவல் தெரிவிக்காமல் உடலை புதைத்து விட்டதாகவும் புகார் கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து வித்யாவின் உடல் புதைக்கப்பட்ட இடத்திற்கு நேற்று மாலை Palladam tahsildar Sabarigiri, DSP Suresh, inspector Rajavel மற்றும் போலீசார் Tirupur அரசு மருத்துவமனை டாக்டர் குழுவினருடன் சென்றனர். அங்கு புதைக்கப்பட்ட வித்யாவின் உடலை தோண்டி எடுத்து அங்கேயே பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. பிரேத பரிசோதனை முடிவில் வித்யாவின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து வித்யாவின் தந்தை தண்டபாணி, அண்ணன் சரவணகுமார், காதலன் வெண்மணி மற்றும் வித்யாவின் உடலை புதைத்த உறவினர்கள் ஆகியோரை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தினார்கள்.
அதில் வித்யாவை அவரது அண்ணன் சரவணகுமார் ஆணவ கொலை செய்தது உறுதியானது. மாற்று சமுதாய இளைஞரை காதலித்ததால் தனது தங்கை வித்யாவை தான் தான் இரும்பு கம்பியால் தாக்கி கொன்றதாக போலீசாரிடம் சரவணன் வாக்குமூலம் அளித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.